நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே பிறக்காதான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ கரெக்டான வீடியோவுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. ஏழு கிராம்பும் கொஞ்சமா கடுகு மட்டும் போதும். உங்க தலைய சுத்தி இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க தூக்கி போட்டாலே போதும். அடுத்த நொடியே உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தூள் தூள் ஆகும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, விசேஷமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை வச்சு நம்ம தலையெழுத்த மாத்தக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேவதை நாள், அதாவது magic day. Law of attraction படி இன்னைக்கு நமக்கு த்ரீ த்ரீங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரே நம்பர் தேதியிலையும் மாசத்திலேயோ வருஷத்திலேயோ வரும்போது அந்த நாள்ல ஆகர்ஷண சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்சத்துல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல நாம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகளுக்கு கூட நமக்கு கை மேல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில இந்த மேஜிக் டே இருக்கக்கூடிய நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தியும் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நமக்கு வஜ்ரகோஷம்னு சொல்லி இன்னொரு யூடியூப் சேனலும் இருக்கு. இந்த மேஜிக் டேல நாம நினைச்ச காரியம் மூன்று நாட்கள்ல நிறைவேறதுக்கு மூணே மூணு முறை வரைய வேண்டிய ஒரு சிஜில் சிம்பலை பத்தி அந்த சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தவிடு பொடியாக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேற்றக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்ல நம்ம வீட்லயும் நம்ம கிட்டையும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேற்றுவதற்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் எளிமையான முறையில நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே தவிடு பொடி ஆகிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற பொருளை வச்சு உங்க தலைய சுத்தி நீங்க தூக்கி போட்டாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அடுத்த நொடியே தூள் தூள் ஆகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள, அதாவது நைட்டு ஏழு மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் அமாவாசை நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்கு. அதனால இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளா இருக்கு. இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற எளிமையான பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏழு கிராம்பு நமக்கு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்க புதுசா கிராம்பு வாங்கணுங்கிற அவசியம் இல்ல. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிராம்பையே இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா சுருங்கி போன நிலையில கிராம்புகளை எடுக்காம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய மொட்டுக்கள் இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு கொஞ்சம் கடுகு தேவைப்படும். இதுலதான் ஒரு சின்ன விஷயத்தை நீங்க கவனிக்கணும். உங்க வீட்டுல வெண்கடுகு இருக்குன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகு இருந்தாலே போதும். வெண்கடுகு இல்லாதவங்க, அப்படி இல்லைன்னா இன்னைக்கு உங்களால வெண்கடுகு வாங்க முடியலன்னா சாதாரணமா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய கடுகை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன் நாம இந்த பரிகாரத்துக்கு வெண்கடுகு யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த வெண்கடுகு பைரவரோட தேவகணம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அஷ்டமி திதி பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். உலகத்துல இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடியவர் தான் பைரவர். பைரவரோட சக்தி இந்த வெண்கடுகுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பைரவரோட தேவகணம் அப்படின்னு இந்த வெண்கடுக சொல்றாங்க.
அதனால இந்த வெண்கடுகை இந்த பரிகாரத்துக்கு நாம யூஸ் பண்ணும்போது நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் இந்த வெண்கடுகு ஈர்த்துக்கும். அதனால முடிஞ்சவங்க தவறாம வெண்கடுக இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி முடியலைன்னா பரவாயில்ல, சாதாரண கடுகையே நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் நாம பார்த்தாச்சு. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுக்கிட்டு, அதாவது நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நின்னுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் உங்களுக்கு தனக்குத்தானே சுத்தி போடக்கூடிய ஒரு முறைய பத்தி தான் சொல்ல போறேன். நீங்க உங்களுக்கு நீங்களே இப்ப நான் சொல்ற மாதிரி சுத்தி போட்டுக்கோங்க. உங்க கணவரை அவருக்கு அவரையே இப்ப நான் சொல்ற மாதிரி சுத்தி போட சொல்லி சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு இந்த முறைய ஃபாலோ பண்ண வேண்டாம். குழந்தைங்களுக்கு இன்னைக்கு சுத்தி போடணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா கல்லுப்பையோ கற்பூரத்தையோ வச்சு நீங்க சுத்தி போடுங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கல்லுப்பை வச்சு எப்படி சுத்தி போடணும்னு சொல்லி ஒரு சூட்சமமான முறைய ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல ஏழு கிராம்பையும் கொஞ்சமா, அதாவது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுக உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க உங்க வீட்டுக்கு வெளியில வந்து கிழக்கு ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நின்னுக்கோங்க. உங்க தலைய இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா ஏழு முறை செவன் டைம்ஸ் நீங்க சுத்துங்க. லெஃப்ட் சைட்ல இருந்து ரைட் சைடு நீங்க சுத்துங்க. இதுக்கப்புறமா இந்த கிராம்பையும் கடுகையும் நீங்க அகல் விளக்குலையோ அப்படி இல்லைன்னா எரிக்கிறதுக்கு எதை பயன்படுத்துவீங்களோ அந்த பாத்திரத்துல வச்சுட்டு இது கூட ரெண்டு கற்பூரத்தை சேர்த்து நீங்க எரிச்சிருங்க. வெண்கடுகு எரியும் போது அதுல இருந்து வரக்கூடிய புகை நம்ம வீட்லயும் நம்மளை சுத்தியும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் கெட்ட ஆவிகளையும் உள்ள இழுத்துக்கும். இப்படி இந்த வெண்கடுகு எரியும் போது படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இப்படி கடுகு வெடிக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களும் தூள் தூள் ஆகும். இந்த கடுகு எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை உடனடியா உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க எங்கேயாவது கொட்டிருங்க. திரும்பியும் உங்க வீட்டுக்கு உள்பக்கம் நீங்க எடுத்துட்டு வர வேண்டாம். சப்போஸ் அந்த டைம்ல போய் உங்களால வெளியில கொட்ட முடியலன்னா பரவாயில்ல, அதை தனியா ஒரு பேப்பர்ல சுருட்டி உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல வச்சுட்டு மறுநாள் நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே மறக்காம அதை டிஸ்போஸ் பண்ணிருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யும் போது உங்க கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல், கந்திருஷ்டி, மத்தவங்களோட பொறாமை பார்வை, இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கி உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தீரும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.